SETHU SEEMAI சேனலுக்கு அனைவருக்கும் வரவேற்கிறேன். இப்போ நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, இன்ட்ரோ கொடுத்து வீடியோக்குள்ளே போகிற மைண்ட் செட்டில் எனக்கு இல்லை. அதாவது எந்த ஒரு விஷயத்தை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, உமாபதி அவர்கள் பிரபல ஜேர்னலிஸ்ட்டை பார்த்துருப்போம். பாலாவோட கேபி பாலாவோட விஷயத்தை கூட ஓப்பனாக தூக்கி போட்டவர், எல்லாத்தையுமே வந்து ஒரு பரபரப்பு கிளப்பினவர் உமாபதி, ஜேர்னலிஸ்ட் உமாபதி அவர்கள் வந்து ரொம்ப தரந்தாழ்ந்து போயிட்டார் நான் நினைக்கிறேன். ரொம்ப தரந்தாழ்ந்து கேவலமாக, இந்த அளவுக்கு கேவலமாக போவார், காசுக்காக, ஒரு மிச்ச காசுக்காக வந்து இந்த அளவு தரக்குறைவாக போவார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் அந்த பாலா சம்பந்த வீடியோ கூட ஆதாரமாக எடுத்து போடுறாரு, இப்போ நிறைய இதில் வேலை பார்த்துருக்காரு, அப்போ சொல்றதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். அதே நம்ம வீடியோல வீடியோ இருக்கும் அவர் பேசுனதெல்லாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ ரீசெண்டாக ரொம்ப தரந்தாழ்ந்து கேவலமாக பயன்படுத்தக்கூடாத வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி, எரும மாடு, ஒரு மாடு நக்குனது, அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி பிக் பாஸ்ல இருக்கிறவங்கள வந்து ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு ஒரு வீடியோல பார்த்துருப்போம், நான் எங்கேயும் பேட்டி கொடுக்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், புடுங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லா சேனலுக்கும் பேட்டி மாரி கொடுத்துட்டு இருக்காரு. என்ன ஒரு ஆதங்கம்னா, விஜய் டிவி வந்து டாப்ல இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். விஜய் டிவி வந்து மற்ற சேனல் மாதிரி கிடையாது. நம்ம இந்தியாவில் பார்க்குறதுக்கு விட வேர்ல்டு ஃபுல்லாக விஜய் டிவியை பார்க்குறாங்க. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு யூனிவர்ஸே இருக்குது விஜய் டிவி. அவங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, தெரியாமல் நடத்துறாங்க. உங்களுக்கு பிடிக்கலையா கேஸை போடுங்க. கர்நாடகா தடை பண்ணி நிப்பாட்டினாங்களே கர்நாடகாவில், அது நடத்தக்கூடாது, சமூக சீர்கேடு அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்றீங்க. அதை இப்படியே ஒரு அது மாசு கட்டுப்பாடுங்கிற மாதிரி சொல்லி அதை நடத்த விடாமல் அப்படியே தடை பண்ணிட்டாங்க. உங்களுக்கு பிடிக்கல கேஸை போடுங்க, இது மாதிரி நடக்குது வரைக்கும் கேஸை போடுங்க. எதுக்கு அதுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ஸை வந்து ரொம்ப தரக்குறைவா மட்டமா பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்குமே பிடிக்கல தான். இந்த வருஷத்துல இந்த சீசன்ல போட்ட கண்டஸ்டன்ட் யாருமே பிடிக்கல. அரோரா சென்கிற அரோராவா அரோராவா அது எனக்கு தெரியல. பலூனக்கா, சிம்பிளா சொல்லணும்னா பலூனக்கா, நம்ம இன்ஸ்டாகிராம்லாம் எல்லாத்துலயும் பார்த்துருப்போம். அவளுக்கு மிகப்பெரிய அமௌண்ட் தொகை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறலாம் அரச புரசலாக அடிபடு, அஃபீஷியலாகவும் அன்அஃபீஷியலாகவும் இவ்வளோ பெரிய அமௌண்ட் 40 லட்ச ரூபாய்க்கிட்ட அமௌண்ட்லாம் பேசியிருக்காங்கிற மாதிரிலாம் அடிபடுது. உண்மையானு தெரியல. காரணம் இதுக்காக காரணம்னு கேட்டுக்கிட்டு இருந்த தெரிஞ்சுக்கிட்டப்ப என்ன ஒரு விஷயம் அடிபட்டுச்சுன்னா, இன்ஸ்டாகிராம்ல இருந்து சப்ஸ்கிரைபர் அவ்வளோ மெம்பர்ஷிப் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதில் வர வருமானத்தை கூடவா பிக் பாஸ்ல கொடுத்துட போறாங்க, அதனால அதில் வர வருமானத்தை முழுசா பிக் பாஸ்ல கொடுக்குற மாதிரி பேச்சுகள் அடிபட்டுச்சு. அது மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அவர்கள், திவாகர்ல அவர்கள் என்னதான் ட்ரோல் பண்ணாலும், என்னதான் திவாகர் அவர் நம்ம தன்னைத்தானே நடிப்பறக்குன்னு சொல்லிக்கிட்டாலும் அவருக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இருக்கு, அதை பாராட்டணும். ஏன்னா வந்து யாருமே அவ்வளோவா பாராட்டி முன்னேற முடியாது.
பாராட்ட மாட்டேன். இப்போ இருக்கிற கலியுகத்தில் யாருமே பாராட்ட மாட்டாங்க. திவார் ஒரு வராங்கன்னா திவாரில் ஒரு வச்சு தான் இவ்வளோ யூடியூப் சேனல் ட்ரோல் பண்ணி எல்லாம் பண்ணி பொழைச்சது, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதே யூடியூப் சேனல் வந்து இப்போ திவாரை ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கெமியா, அவள் யாருன்னே தெரியல, கெமின்னு சொல்லி ஏன் மைக்கை பற்றி பேசுறியா, என் நெஞ்சை பற்றி பேசுறியா, என் வயிறை பற்றி பேசுறியா அப்படின்னு. அவள் ஒரு பொம்பளை, அவ தப்பா தப்பா எடுத்துக்காதீங்க, அவளாம் ஒரு பெண்மணி. வாட்டர்மெலன் ஸ்டார் திவாரே வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள வந்து முழு குறி வைக்கிறாங்க. இது எதுக்குன்னு தெரியல. கமரின்னு சொல்லி அவனுக்கு என்ன வயசு இருக்கு, திவாருக்கு என்ன வயசு இருக்கு, வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு. வாட்டர்மெலன் ஸ்டாருங்க பிசியோதெரப்பி, அவர் பிசியோதெரப்பினே கூப்பிடுவாங்க, பிசியோதெரப்பி டாக்டர். திவார் அவர் என்ன வயசு இருக்கு, கமரின்னு சொல்லி ரொம்ப மட்டமா, என்னமோ அவங்கெல்லாம் ஹை லெவலில் இருக்கிற மாதிரி இவங்களாம் வந்து லோ லெவலில் இருக்கிற மாதிரி ரொம்ப மட்டமா பீச்சை பார்வை நெஞ்சில் ஏறி மிதிக்கிறது அதெல்லாம் பார்த்தேன், ப்ரோமோல பார்த்தோம். நான் அடுத்து உமாபதியை அந்த எச்ச உமாபதியை பேசுனதுக்கு பின்னாடி வரேன். என்ன ஒரு இதுன்னா, அந்த எப்ஜே யாருன்னே தெரியல. இவ்வளோ சீசனாக இல்லை, இவ்வளோ சீசன் அடிப்படை சண்டையில் வரும், போட்டிகள் வரும், புறாமையில எல்லாமே வரும். இழுத்துக்கிட்டு இப்படி கை ஓங்குற மாதிரி அடிக்கவா அடிக்கங்கிற மாதிரிலாம் எஃப்ஜே. அவனுக்கு என்ன வயசு இருக்கும்? 4 அறை அவனெல்லாம் 4 அறை இழுத்துக்கிட்டு அறையணும் அவனெல்லாம் இந்த பயலெல்லாம். அவனுக்கு என்ன வயசு? திவா பிசியோதெரபி டாக்டர் திவாருக்கு என்ன வயசு? அவர் கோமாளித்தனமா பண்றாரு, வயிறாரு வாங்கிப்பா இருக்கட்டுப்பா. அவரை வச்சு தானே இவ்வளோ யூடியூப் சேனல் இது பண்ணீங்க, இவ்வளோ யூடியூப் சேனல் வருமானம் பற்றி அவர் இன்டர்வியூ கூப்பிட்டு தான் அவர் திட்டுற மாதிரி திட்டி எல்லாம் பேசி பண்ணி தானேப்பா இது பண்ணீங்க. மற்றவங்க கூட வந்து ப்ரொமோஷனுக்கு வந்து கொடுத்துருப்பா போல, மற்றவங்க கூட ப்ரொமோஷன் கொடுத்துருப்பாங்க போல, அதை கூட பண்ணலை. இந்த கேவலமா அந்த திமுக சார்பா ப்ரொமோஷன் இன்ஸ்டால் நான் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு வந்தது வேற, நான் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டுல நான் பேசல, ஸ்கிரிப்ட் எழுதி வைக்காம நான் பார்த்து தெரிஞ்சுட்டு வச்சு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு விஷயங்களையும். காரணம் அவ்வளோ ஆதங்கம் இந்த உமாபதி மேலே. அந்த எப்ஜே பீட் பாக்ஸ் வாயில பீட் பாக்ஸ் போடுவாங்க, ஏதோ கர்மமா அது மேலெல்லாம் சரியான வெறி. அவரு வாட்டர்மெலன் ஸ்டார் திவார் பிசியோதெரபி டாக்டர் திவார் வந்து இவ்வளோ ரீல்ஸ் போட்டதில்ல, இவ்வளோ சேனல் இது பண்ணதில்ல, ஏதாச்சும் ஒரு ப்ரொமோஷன் பண்ணியிருப்பாரா? நான் இந்த மாதிரி ஒரு ஆப்புக்கு, ஒரு சீட்டு கட்டு விளையாடுற ஆப்பு, ஒரு ஏதோ கேம் விளையாடுற ஆப்பு, கேம்லிங், இந்த மாதிரி எம்எல்எம், இது மாதிரி எதுக்காச்சும் ஒரு விளம்பரத்துக்கு ஆடு கொடுத்துருப்பாரா? அவர் ப்ரொமோஷன் பண்ணியிருப்பாரா? நல்ல மனுஷன், அந்த வகையில் அவரை பாராட்டணும், திவாரை பாராட்டணும். ஆனால் இந்த உமாபதி, இந்த எஃப்ஜேக்கு அப்புறம் வர இந்த உமாபதி ஒரு ஒரு சேனலாக போய் அவன் வந்து மாடு நக்கி போட்ட, நீங்க திண்ணூறு குப்பை தொட்டில் போட்டிருப்பீங்க, அதை வந்து மாடு எடுத்து நக்கியிருக்கும். அந்த மாடு எடுத்து நக்குனதை வந்து இவன் பிடுங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப யாரா இவங்க, யாரா இவன் குப்பை தொட்டிக்குள்ள கிடக்கிற மாடு நக்குறதெல்லாம் எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்க்குறாங்க. அப்ப என்னை பார்க்காதே பார்க்காதே போங்க போங்க அப்படின்னு சொல்லி அதை அப்படியே வீடியோ எடுத்து இது பண்ணி போடுறேன். உடனே இப்படி சொல்லாதீங்க சார் அப்படின்னு அந்த ஆங்கர் கேட்குறாங்க. உடனே வந்து சரி நீங்க சாப்பிட்டதை போட்டியே, ஆளு மாடு இல்லை வேற யாரும் சாப்பிட்றா எடுத்து சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி பேச்சை மாத்துறேன். அந்த எச்ச நாய் உமாபதி அவனா ஒரு ஜேர்னலிஸ்ட், உனக்கு வந்து இன்டர்வியூ காசு கொடுக்குறாங்கன்னா என்ன வேணாலும் பேசுவியா நீ? நான் எல்லா இன்டர்வியூ பார்த்துட்டேன். இந்த பிக் பாஸ் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ இன்னைக்கு கூட ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். எல்லா இன்டர்வியூலையும் அவ்வளோ கேவலமா கொச்சையா அந்த திவாரை பத்தி பேசல உனக்கு என்ன கிடைக்குது அப்படி? ம், நீ ஒரு ஜேர்னலிஸ்ட், நீ சொல்லிக்கிட்டு இருந்த ஜேர்னலிஸ்ட் பெரிய மயிறு பெரிய புடிங்கி நீ சொல்லிக்கிட்டு உமாபதி உனக்கு தான் இந்த வீடியோவே மரியாதை இருந்துச்சு, உனக்கு தான் இந்த வீடியோ. பாலா விஷயத்தையும் நீ திட்டமிட்டு தான் கிளப்பி விட்டுருப்பியேன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஐயோ நம்மளை பத்தி அவனும் பேசாம இருக்காங்களே, ஐயோ நம்மளை பத்தி பேசணுமே, போடு ஒரு வீடியோவை அப்படின்னு போடு ஒரு வீடியோ அப்படிங்கிற மாதிரி நீனா தான் போட்டிருப்பேன்னு எனக்கு ஒரு சந்தேகம். உன் மேல எனக்கு முழு சந்தேகமே இருக்கு பாலா விஷயத்துல. முடியலைங்க. இன்னைக்கு வேற ட்ரிப்ஸ் போட்டுட்டு தான் இந்த கையில தான் ட்ரிப்ஸ் போட்டுட்டு தான் ஜிஹெச்சில் போய் ட்ரிப்ஸ் போட்டுட்டு தான் வீடியோவே எடுத்து போறேன். எல்லாமே உங்களுக்காக தான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னும் அவ்வளோ வெறி உமாபதி மேலே, எதுக்கு திவாகர் மேலே இவ்வளோ வெறி? திவாகர் அந்த பலூனக்கா அவர் ரெண்டு பேரை பத்தி உங்க பேச்சு வர்றதை தவிர அந்த கமரின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கேன், அந்த எஃப்கேன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கேன், கனி அவ வந்து நாசால அவார்டு வாங்கினாலா, இஸ்ரோல பாராட்டுகள் வாங்கினாலா, என்னத்த உலகத்துக்கு என்ன இந்தியாக்கா சாதிச்சா என்ன உலகத்துக்கா சாதிச்சிருக்கிற மாதிரி நக்கல் மீரா பேசுற உமாபதி நீதான் நக்கல் மீரா பேசுறிய. நீ போய் பாரு, உள்ள போய் இருந்து பாரு, அவனுக்கு என்னென்ன கஷ்டமோ. கனிமொழி யாரு தெரியுமா? கனிமொழி அந்த கனியக்கா யாரு தெரியுமா? கனிமொழின்னு பேர் வந்துருச்சு. கனியக்கா யாரு தெரியுமா? நான் பார்த்துருக்கேன். குக்கு வித் குமார் டைட்டில் வின்னர், நல்லா சமைக்க தெரிஞ்சவங்க டைட்டில் ஒன்று. இப்போதான் ரீசெண்டாக 2-3 எபிசோட்ல தான் சீசன்ல தான் வந்து சொல்லி வச்ச மாதிரி சொல்லி வச்ச வழிக்கே வந்து டைட்டில் கொடுத்தாங்க. இதுல வந்து டைட்டில் வின்னர் அப்படி கொடுக்கல. கனியக்கா வந்து நல்லா சமைக்க தெரிஞ்சவங்க, நல்லா பழகிக்கிட்டு சமையலை கைத்தந்தா அவளுக்கு உள்ள. இதுல உனக்கு என்ன எரியுது, உனக்கு என்ன வலிக்குதுன்னு நான் கேட்கிறேன் உமாபதி. ஒன்னதான் ஏன் உனக்கு என்ன வலிக்குதுன்னு நான் கேட்கிறேன். இவ்வளவு கேவலமா திவார் இவ்வளவு கேவலமா பேசுறதுக்கு உனக்கு என்ன காரணம்? அப்படி என்ன பண்ணிட்டாப்புல திவார் உனக்கு? மாடு ரொம்ப கேவலமா ஒரு குப்பை தொட்டியில போட்டதை இவ மாடு நக்குனுச்சா, மாடு எடுத்து நக்கிக்கிட்டு இருந்துச்சா வாயில போய் திவாரு போய் தர்பூசணி பழத்தை பிடுங்கி அவங்க நக்கிக்கிட்டு இருந்தா, திவாரு நக்கிக்கிட்டு இருந்தா. அப்ப பொதுமக்கள்லாம் வேடிக்கை பார்த்தா அப்ப நீ இப்ப எதுக்கு வேடிக்கை பார்க்குற போ போ அப்படின்னு சொல்ற மாதிரி இது ஒண்ணு ஆகலாம். ம், உனக்கு கண்டென்ட் கிடைக்கல, உனக்கு பேசுறதுக்கு வந்து ஒரு இது கிடைக்கலன்னா வந்து சொல்லிடு, வேற ஏதாச்சும் எடுத்து பேசு. அரசியல் ரீதியா எடுத்து பேசு, அரசியல் வந்து எடுத்து போடுவேன், கரூர் சம்பந்தமா எடுத்து பேசுவேன், பார்த்து பொழந்து கட்டிடுவாங்க வச்சு உள்ள வச்சு கரூர் சம்பந்தம் எடுத்து பேசுனா. நான் அரசியல் சம்பந்தமா பேசவே இனிமேல் நான் பேசவே மாட்டேன் அரசியல் சம்பந்தமா. ஏன்னா வந்து நமக்கு பேக்ரவுண்டு பின்புலம் சொல்லி எதுவுமே அவ்வளோவா பெரிய பின்புலங்கள் கிடையாது. பின்புலங்கள் சப்போஸ் போலீஸ் கேஸ் போடுறவங்க இல்லை கொண்ட அளவுக்கு பின்புலங்கள் கிடையாது, காசு பணம் அவ்வளோவா கிடையாது. நம்மளே வந்து இப்போ 5,000 ரூபா டைப் ஆகிட்டு செலவழிக்க கிடக்கா, அதுக்கே புலம்பி இருக்கணும் செலவாயிடுச்சுங்க. அதனால அரசியல் இனிமேல் பேச போறது கிடையாது. இனிமேல் சமூக கருத்துக்கள் மட்டும்தான் வரும். இனிமேல் நம்ம சேனலை தவறாமல் வாட்ச் பண்ணுங்க, உங்களுக்கே தெரியும். சமூக கருத்துக்கள் மட்டும்தான் வரும் இனிமேல் நம்ம வீடியோவில். அடுத்து உமாபதி சொல்லியாச்சும். உமாபதி வந்து உண்மையிலே ஒரு புறம்போக்கு, ஒரு கேடு கட்ட உமாபதி ஜேர்னலிஸ்ட். அவன் நல்லவனே கிடையாது. அது பேசுகிற வீடியோவில் ஃபுல்லாக பாருங்களேன், ரொம்ப மட்டப்படுத்தி எல்லாரையும் மட்டப்படுத்தி ஒரே பெரிய புடிங்க மாதிரி இவ்வளோ மற்றவங்களாம் பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அடுத்து எப்ஜே, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற அவனுக்கு என்ன வயசு துவார் அப்படி அடிக்க போகிற மாதிரி கை வாங்கிக்கிட்டு இருக்கான். பிக் பாஸ்ல வந்து இந்த பிரதீப்புக்கு ஆகும்னு சொல்லிட்டு உமன் கார்டுன்னு சொல்லி கொண்டு வந்தா பிரதீப் கொண்டு வந்து ஆளை வெளியே தள்ளி விட்டாங்க பிரதீப்பை. அது என்ன தெரியல, பிரதீப்பை வச்சுதான் நம்ம அர்ச்சனா காட்சி வச்சது, அது வேற விஷயம். ரம்யா ஜோலாம் வந்து மிரட்டல் பாய்ஸ் இது மாதிரி வந்து திருவிழாவுக்கு வந்து ஆடல் பாடல்ல ஆடுற ஒரு பெண்மணி, தப்பா சொல்லலை. அவங்கள திவார எல்லாருமே வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே திவாரை வந்து ரொம்ப மட்டமா கேவலமா கேவலமா பாக்குறிய, கேவலமா பேசுறிய, கேவலமா செயல்படுத்துறிய. அந்த விக்ரமண்ணன் மட்டும்தான் கொஞ்சம் இறக்க குணம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அந்த வீட்டுக்குள்ள. காரணம் வந்து அவர் தான் வந்து ஒரு சில விஷயங்கள் திவாரை பத்தி பேசும்போது முகம் சுழிச்சிடுறாரு. இந்த அளவுக்கு இதாக பேசுறேன், பிடிக்கலன்னா பிடிக்குன்னு சொல்லிட்டு உனக்கு ஒருத்தனோ பிடிக்கல வாயை சூத்தையும் பொத்திக்கிட்டு நீ பேசாம இருக்கணும். அவனை பத்தி நீ பேசக்கூடாது, வைக்கக்கூடாது. அவன் என்னமோ பண்றேன், அவன் கண்டென்ட் கொடுக்குறானோ இல்லையா விஜய் பிக் பாஸுக்கு, நீங்க யாருமே கண்டென்ட் கொடுக்குற அவன் தான் வந்து இருக்குத்தனமா பண்றாரோ இல்லையோ என்னமோ பண்றாரோ, ரெண்டு அரோராவோ அவ குளிச்சுட்டு உள்ள வந்தாங்க தப்பான்னு வச்சுக்கோமே, அது ஒரு கண்டென்ட், பிக் பாஸ் கண்டென்ட். அதை ப்ரோமோ வச்சு அன்னைக்கு எபிசோட ஓட்டிடலாம் பிக் பாஸ், அது கண்டென்ட். ரொம்ப மட்டமா அந்த எபிசோட். நமக்கு சின்ன வயசு அவனுக்குலாம், ஏன்னா வாயில நீசி போட்டானா துக்கு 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 துக்குன்னு வார்த்தைகள் விடக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டு விட்டா அது வேற மாதிரி போயிடும். இந்த உமாபதிக்கு அந்த எப்ஜேக்காக தான் அந்த வீடியோவே. விஜே பார்வதி ரொம்ப பண்ணிட்டு இருக்கா. அடுத்தடுத்து யார் யார் என்னென்ன ரொம்ப பேசுறேன்னு சொல்லி பார்ப்போம். கெமி எனக்கு பிடிக்கவே இல்லை. கெமி வந்து ரொம்ப ஓவர் சீனு, ஓவர் ஆக்டிங் கெமி, அது நல்லாவே தெரியுது. சரி, இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.